வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை பட்டாணி சுண்டல் செய்ய போகிறோம். இந்த சுண்டல் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டாணி சுண்டலை பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சியே நல்லா டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுண்டல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காஞ்ச பட்டாணி எடுத்து காலையிலேயே ஊற வச்சு நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா சாயங்காலம் டைமில் செய்கிறதுக்காக காலையிலேயே ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த டைமில் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஊற வச்சுருக்கிற பட்டாணியை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த சுண்டலுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு விசில் போட்டு ஒரு பத்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். என்னோடய குக்கரில் பார்த்திங்கன்னா பத்து விசில் வந்தால் தான் நல்லா வெந்து வரும். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரை மூடிட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டு வரணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பட்டாணி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பட்டாணி சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது கரண்டியை வச்சு ஒரு பீஸ் எடுத்து நான் எப்படி வெந்திருக்குன்றதை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு புதினா இலைகள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த பட்டாணி சுண்டலுக்கு பார்த்திங்கன்னா இந்த புதினா இலைகள் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா கொதிக்கும் போது லைட்டாக தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு மூடியை வச்சு மூடிட்டு இடையிடையே அப்பப்போ கலந்து கலந்து விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கிரேவி நல்லா திக்காய் வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இப்போ மூடியை போட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா வதங்கி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு பார்த்திங்கன்னா முதலையே நம்ம பட்டாணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட கிரேவி சூப்பராக திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி. அதனால் நான் தனித்தனியாக ஜீரகத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்க்கலை. இதில் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் அதை சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற பட்டாணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி பதத்துக்கு வரும்போது கரெக்டாக வெந்து வரும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர்ந்து சூப்பராக வெந்து வந்திருக்குது. எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பட்டாணி கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் மத்து வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்பவும் மசிச்சு விடக்கூடாது, லைட்டாக மசிச்சு விட்டாலே போதும். இப்போ மசிச்சு விட்டாச்சு. இப்போ கரண்டியை வச்சு கலந்து காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது நமக்கு. இப்போ நம்மளோட ரோட்டு கடை பட்டாணி சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செஞ்சுருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். நம்மளோட ரோட்டுக்கடை பட்டாணி சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.